திமுக அரசால் நடந்த வெள்ளம், தென்பெண்ணையில திமுக அரசால் நடந்த வெள்ளம் அது. சாத்தனூர் அணையை வந்து விடிய காலையில முன் அறிவிப்பு இல்லாம கிட்டத்தட்ட திறந்ததுனால ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் கனஅடி ஒரு வினாடிக்கு திறந்ததுனால மிகப்பெரிய வெள்ளம் வந்து அவங்க வீடு வீடு நாசமாயிடுச்சு. கிட்டத்தட்ட இந்த வெள்ளத்தினால, தென்பெண்ணை வெள்ளத்தினால பத்தொன்பது பேர் இறந்திருக்கிறாங்க. இந்த பெங்கல் புயல்னால கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி முப்பத்தி மூணு பேர் இறந்திருக்கிறாங்க. ஆனா அவங்களுக்கு இன்னும் எந்தோ போய் சேரல, இன்னும் சாப்பாட்டு வழி இல்லாத ஒரு சூழல் இருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, நான் முதலமைச்சர் கேட்ட கேள்வி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி, கன்னியாகுமரி அங்கே வந்து வெள்ளம் வந்ததுன்னா அங்க இருக்கிற மக்களுக்கு ஒரு வீட்டுக்கு ஆறாயிரம் ரூபாய் கொடுக்குறீங்க நிவாரணமா. சென்னையில வெள்ளம் வந்ததுன்னா ஆறாயிரம் ரூபாய் கொடுக்குறீங்க ஒரு குடும்பத்துக்கு. அது என்ன வட மாவட்டத்தில் குறிப்பாக கடலூர், விழுப்புரம், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, கிருஷ்ணகிரி, தருமபுரிக்கு அது என்ன ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்குறீங்க? என்ன பாரபட்சம் அது? சென்னைக்கு ஒரு நீதி, கடலூருக்கு ஒரு நீதி, திருவண்ணாமலைக்கு ஒரு நீதியா? ஏன் சென்னையில மக்கள் எல்லாம் அங்க என்ன புண்ணியம் பண்ணிருக்கவங்களா, இல்ல திருவண்ணாமலையில இருக்கிறவங்க பாவம் பண்ணிருக்கவங்களா? அங்க ஆறாயிரம் ரூபாய், இங்க ரெண்டாயிரம் ரூபாய் என்ன அது? அப்ப உங்க மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்க? அது என்ன, என்னை பொறுத்த வரைக்கும் இது ஒரு வன்மமான செயலா நான் பாக்குறேன். நானு எல்லாத்துக்கும் சமமான நீங்க கொடுக்கணும் தானே. நீங்க கொடுக்கறது ரெண்டாயிரம் ரூபாய் பிளீச்சிங் பவுடருக்கே ஆகாது. அவ்வளவு வீட்டை சுத்தப்படுத்தி பண்ண முடியும், செய்ய முடியல அதுல. அது மட்டும் இல்ல, இன்னொன்னு பாத்தீங்கன்னா சமீபத்துல முதலமைச்சர் சட்டமன்றத்துக்குள்ள இந்த டங்ஸ்டன் சுரங்கம், மேலூர், மதுரை மேலூர் அருகில் உள்ள அரிட்டாப்பட்டியில டங்ஸ்டன் சுரங்கம் தொடங்குவதற்கு அங்கே கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரத்தி ஐநூறு ஏக்கர் பரப்பளவுல வந்து அதை எடுத்து கையகப்படுத்தி மத்திய அரசு அதுல வந்து டங்ஸ்டன் சுரங்கம் தொடங்குவதற்கு ஏலம் விட்டிருக்கிறாங்க. பத்து மாதம் அமைதியா இருந்த திமுக அரசு இன்று அங்க மக்கள் எல்லாம் போராட்டம், எங்களை போன்ற அரசியல் கட்சிகள்லாம் கேள்வி கேட்ட உடனே இன்னைக்கு அப்படியே உல்டாவாகி நாங்களே இதை எதிர்க்கிறோம், நாங்க வந்து அதை தொடக்கத்துல எதிர்க்கிறோம்லாம் சும்மா பொய். அதெல்லாம் இந்த டங்ஸ்டன் சுரங்கம் யாரு தொடங்க போறாங்க தெரியுமா? தூத்துக்குடியை அழித்த ஸ்டெர்லைட் நிறுவனம் அவர்கள் தான் தொடங்க போறாங்க. அப்போ நீங்க புரிஞ்சுப்பீங்க, தமிழ்நாடு மக்கள் புரிஞ்சுப்பீங்க. ஸ்டெர்லைட்டு, வேதாந்தா, தூத்துக்குடி, திமுக அரசு அப்படின்னா நீங்க இந்த கனெக்ஷன்லாம் நீங்க பார்த்துப்பீங்க. இதனாலதான் ஆர்வமா டங்ஸ்டன் டங்ஸ்டன் சொன்ன உடனே, ஏன்னா அதெல்லாம் வந்து விவசாய நிலம், நம்முடைய கடந்த கால பாரம்பரியம், கலாச்சாரம் எல்லாமே அங்க அடையாளங்கள் அங்க அவ்வளவு இருக்கு, அந்த பகுதியில் இருக்கு. அங்க இதெல்லாம் அழிச்சிட்டு டங்ஸ்டன் யாருக்கு? ஸ்டெர்லைட் நிறுவனத்துக்கு தாரவாத்து கொடுக்க திட்டமிடு மிகப்பெரிய ஒரு திட்டமா நான் பாக்குறேன் நான் அதுல. அதனால நிச்சயமா பாட்டாளி மக்கள் கட்சி அங்கே டங்ஸ்டன் சுரங்கம் வருவதற்கு ஒரு பொழுதும் அனுமதி நாங்க கொடுக்கறதுக்கு அத்தனை மிகப்பெரிய எதிர்ப்பு, நாங்க கடுமையா போராட்டங்கள் நாங்க நாங்க செய்வோம், செய்ய திட்டமிட்டு இருக்கிறோம். அதே வேளையில அதே வேளையில இதற்கு முதலமைச்சர் அவர்கள் வந்து சட்டசபையில ஆவேசமா பேசினார்.
நான் பதவியில் இருக்கிற வரைக்கும் டங்ஸ்டன் சுரங்கம் தொடங்க விடமாட்டோம் என்று சொன்ன முதலமைச்சர் ஏன் என்எல்சி சுரங்கம் தொடங்குவதற்கு விரிவாக்கம் செய்வதற்கு நீங்க ஏன் எதிர்க்கல நான் கேட்கிறேன். மதுரைக்கு ஒரு நியாயம், கடலூருக்கு ஒரு நியாயமா? என்எல்சி நிறுவனம் கடலூர்ல அதாவது முப்போகம் விளைகின்ற விவசாய நிலம் ஏற்கனவே ஐம்பதாயிரம் ஏக்கர் அழிச்சிட்டாங்க. இன்னும் ஐம்பதாயிரம் ஏக்கர் நிலத்தை அழிக்கிறதுக்கு துடிச்சிட்டு இருக்கிறாங்க. அதற்கு திமுக அரசு, திராவிட மாடல் திமுக அரசு முழு ஆதரவு கொடுத்து அதை நிலத்தை அழிக்கிறதுக்கு திட்டமிட்டு இருக்கிறாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து. அப்ப முதலமைச்சர் ஏன் கடலூர் மாவட்ட மக்கள் மக்களா இல்லையா? இல்ல கடலூர் மாவட்டத்தில் உள்ள நிலம் விவசாய நிலம் அது நிலமா இல்லையா? அங்க விவசாயிகளே இல்லையா? இதுவும் தானே நிலக்கரி சுரங்கம், டங்ஸ்டன் சுரங்கம் நீங்க எதிர்க்கிறத முதலமைச்சர் நிலக்கரி சுரங்கத்தையும் எதிர்க்கணும்ல நீங்க? என்ன ஒரு பாரபட்சம் அப்ப அதுல? இதுல இருந்து தெரியுது முதலமைச்சருடைய வேடம், இரட்டை வேடம் தெரியுது. நாடகம் நடிச்சிட்டு இருக்கிறாங்க இவங்க எல்லாம். எவ்வளவு பெரிய அழிவு இதுங்க. விவசாய நிலம், முப்போகம் விளைகிற நிலம், பொன்னான நிலம், அது இல்லாம டெல்டா பகுதி, அது காவிரி டெல்டா பகுதி, அது அதை அழிக்கிறது துடிச்சிட்டு நாங்க எவ்வளவு போராட்டம் பண்ணோம். அப்பெல்லாம் ஒட்டுமொத்தமா அந்த மக்களை விரட்டி அங்க இருக்க விவசாய நிலத்தை அந்த நெல்லு விளைகிற பயிரெல்லாம் மிஷின்லாம் பொக்லைன் வச்சு அழிச்சதெல்லாம் காட்சியெல்லாம் நம்ம பார்த்தோம். ஆனா முதலமைச்சருக்கும் விவசாயத்துக்கும் எந்த சம்பந்தமே கிடையாது. அவர் சொல்ற அந்த முதலை கண்ணீரெல்லாம் டங்ஸ்டன் நிலம், டங்ஸ்டன் சுரங்கம், நிலக்கரி, நான் இந்த டங்ஸ்டன் சுரங்கத்தை நான் இருக்கிற வரைக்கும் நான் விட மாட்டேன்னா அதே நிலைப்பாடு நீங்க என்எல்சி எடுங்க. என்எல்சி கடலூர் மாவட்டத்தில் உள்ள விவசாயிகளுக்கு, மயிலாடுதுறை மாவட்டத்தில் விவசாயிகள், இவங்க எல்லாம் அரியலூர் மாவட்டத்தில் விவசாயிகள் எல்லாமே பாதிப்பு. அதனால இதை முதலமைச்சர் வந்து அறிவிக்கணும். என்னன்னு, நிலக்கரி சுரங்கத்தை விரிவாக்கத்துக்கு நாங்கள் அனுமதிக்க மாட்டோம், விவசாய நிலத்தை நாங்கள் பாதுகாப்போம், இந்த நிலம் வருங்கால சந்ததியினருக்கு சோறு கொடுத்துட்டே இருக்கும், உணவு கொடுத்துட்டே இருக்கணும், அந்த நோக்கத்துக்காக நாங்கள் இந்த நிலத்தை பாதுகாப்போம் முதலமைச்சர் அறிவிக்கணும். அடுத்தது, சமீ சமீபத்தில் சட்டசபை இரண்டு நாள் சட்டசபை நடந்தது. அதாவது திமுக ஆட்சி வருவதற்கு முன்பாக பல வாக்குறுதிகள் கொடுத்தார்கள். அதில் அதில் ஒரு முக்கியமான வாக்குறுதி, நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் குறைந்தது நூறு நாட்கள் சட்டசபையை நாங்கள் நடத்துவோம், அந்த சட்டசபை நடப்பை நேரலை தொலைக்காட்சி லைவ் டெலிகாஸ்ட் அதை நாங்கள் ஏற்படுத்துவோம் என்று சொன்னார்கள். ரெண்டுமே செய்யல, ரெண்டுமே ஏமாத்திட்டாங்க, மக்களை ஏமாத்திட்டாங்க. எவ்வளவு தெரியுமா இந்த ஆண்டு சட்டமன்றம் நடந்தது? எத்தனை நாட்கள் நடந்தது தெரியுமா? பதினெட்டு நாட்கள். வெறும் பதினெட்டு நாட்கள் இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வெறும் பதினெட்டு நாட்கள் தமிழ்நாடு சட்டசபை கூடியிருக்கிறது. இதெல்லாம் நினைச்சு பார்த்தாலே இது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் ஜனநாயகத்துக்கு எதிரான செயலா நான் பாக்குறேன், ஆன்டி டெமோக்ராட்டிக். ஏன்னா குறைஞ்சது நூறு நாட்கள் நடத்தணும். இருக்கிறது இருநூத்தி முப்பத்தி நான்கு சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறாங்க. அவங்களுடைய தொகுதி பிரச்சனை எல்லாம் வெறும் பதினெட்டு நாள்ல பேச முடியுமா? அந்த பதினெட்டு நாட்கள்ல பாத்தீங்கன்னா நான்கு நாட்கள் வந்து இவங்க இறந்துட்டாங்க அவங்க இறந்துட்டாங்கன்னு சொல்லி அவையை ஒத்தி வச்சுட்டீங்க.
ஆமா, பில்ஸ் கொண்டு வர்றது, அதுக்கப்புறம் வந்து ஆளுநர் உரை அப்படிலாம் சொல்லி சொல்லி முடிச்சிட்டீங்க. அது வெறும் பதினாலு நாட்கள் நடத்தி அது எத்தனை மசோதா, அது ஒரு கிட்டத்தட்ட எத்தனை ப- ப- பதினெட்டு மசோதா, பதினாறு மசோதா ஒரே நாள்ல பதினாறு மசோதாக்கள், எந்த விவாதம் கிடையாது. இப்படி ஒரு ஆட்சி நடக்குது. இதுதான் திராவிட மாடலா? இதுதான் திராவிட மாடல். உங்க திராவிட மாடலா மக்களை ஏமாத்துறது? வெறும் பதினாலு நாள் இவ்வளோ தமிழ்நாட்டில் இவ்வளோ பிரச்சனைகள், ஓராண்டுக்கு பதினாலு நாள் நீங்க சட்டமன்றம் நடத்துறீங்க. உங்களுக்கு வாக்குறுதி வேற கொடுத்துருக்கீங்க. இதெல்லாம் மக்கள் பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க.